இன்றைய தியானம். மழை. நீ கருணாகரன். மழை நீர் போன்று உன் கருணை எல்லோருக்கும் சொந்தம். வானத்திலிருந்து தூயதாக மழை நீர் கீழே இறங்குகிறது. பூமியில் உள்ள இடத்தின் குண தோஷம் பாராது அது எங்கும் சமமாக வீழ்கிறது. அதனதன் பாங்குக்கு ஏற்ப ஒவ்வொரு இடமும் மழை நீரை பயன்படுத்துகிறது. அதை பயன்படுத்தாது விட்டுவிடுகிற இடமும் உண்டு. ஈஸ்வர கிருபை எல்லோருக்கும் சொந்தம். அதை நன்கு பயன்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். வானமாய் நின்று இன்ப மழையாய் இறங்கி என்னை வாழ்விப்பது உன் பரம் காண்.